ஓம் குரவே சர்வலோகானாம் விஜயே பவரோகிணாம் விஜயே சர்வ வித்யானாம் தட்சிணாமூர்த்தயே நமஹ. Lankasri Tamilwin இணையதள நேயர்கள் அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடத்தின் முதற்கண் வணக்கங்களும் நல்லாசிகளும். இந்த குருப்பெயர்ச்சி காலத்திலே நாங்கள் வியாழ பகவானுக்கு தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் பட்டு சாத்தி மஞ்சள் மலர்களாலே மாலை அணிவித்து மஞ்சள் புஷ்பங்களாலே அர்ச்சனை செய்வது, முல்லை மலர்களாலே அர்ச்சனை செய்வது, பொன்னச்சி மலர்களாலே அர்ச்சனை செய்வது, அதே போல கொண்டல் கடலை நிவேதனம் செய்து வழிபாடு செய்வது, மஞ்சள் கலந்த சாதம், இந்த எலுமிச்சம்பழத்தை சாறாக பிழிந்து அதை மஞ்சள் கலந்த சாதம் நிவேதனமாக செய்வது, இவ்வாறெல்லாம் செய்கின்ற பொழுது இந்த வியாழ பகவானுடைய அனுகிரகம் நமக்கு கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் எல்லா விதமான கிரகதோஷங்களையும் நீங்கி விடுவான். அதனாலே தான் இந்த சாஸ்திர வடிந்தவர்கள் சொல்வார்கள், குரு பார்க்க கோடி நன்மை. குரு பார்த்தால் அது ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை, ஏதோ ஒரு பார்வை நமக்கு நல்லதாக பார்க்கின்ற பொழுது எல்லா தோஷங்களும் நீக்கி வாழ்வில் நாம் உயர்வை எல்லாம் அடையக்கூடியதாக இருக்கும். பொதுவாக இந்த குருமாற்றத்திலே யோகம் தரும் ராசிகள் இடபராசி, சிம்ம ராசி, விருச்சிக ராசி, மகர ராசி, மீனராசிக்காரர்கள் இந்த யோகம் தரும் ராசிகளாகும். இந்த குருவை வழிபட்டால், குரு பகவானை வழிபாடு செய்கின்ற பொழுது யோகம் பெறுகின்றவர்கள் மேடராசிக்காரர், மிதுன ராசி, கடக ராசி, கன்னி ராசி, துலா ராசி, தனு ராசி, கும்பராசி ஆகியவர்களெல்லாம் இந்த குருவை வழிபாடு செய்வதனாலே யோகம் பெறுகின்றவர்கள். நாங்கள் பொதுவாக இந்த பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த குருவினுடைய பெயர்ச்சியினாலே, இந்த வியாழ மாற்றத்தினாலே எவ்வாறான சிறப்புகள் என்பதை சில விகிதாச்சார அடிப்படையில் நாம் சுருக்கமாக சிந்தனைக்கு கொள்வோம். பொதுவாக இந்த பன்னிரண்டு ராசிகள் மேடம், இடபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுஷ், மகரம், கும்பம், மீனம் என்று இந்த பன்னிரண்டு ராசிகளை அடிப்படையாக சொல்வார்கள். இந்த பன்னிரண்டு ராசிக்குள்ளே முதல் ராசியாகிய மேட ராசி. இந்த மேட ராசி ஆறாம் இடத்திலே குரு பகவான் வருகின்றார். ரோகஸ்தானம் என்று சொல்லப்படுவது இந்த மேடராசி ஆறாம் இடம். ஐம்பது சதவீதமாக நன்மைகள் பயக்கக்கூடியதாக அமைந்திருக்கும் இந்த மேடராசிக்காரர்களுக்கு. இடபராசி ஐந்தாம் இடத்திலே குரு பகவான், பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லப்படும். எனவே இந்த ஐந்தாம் வீட்டிலே இடபராசியிலே வருகின்ற பொழுது எழுபது வீதம் நன்மைகள் தரக்கூடியதாக இடபராசிக்காரர்களுக்கு அமைகின்றது. மிதுனராசிக்காரர்களுக்கு நாலாம் இடம் கேந்திரஸ்தானம் என்று சொல்வார்கள். நான்காம் இடம் என்கின்ற பொழுது அர்த்தாஷ்டம குரு. எனவே இந்த கேந்திரஸ்தானத்திலே நான்காம் இடத்திலே மிதுனராசிக்காரர்களுக்கு ஐம்பது வீதம் நல்ல பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். கடகராசிக்காரர்களுக்கு மூன்றாம் இடத்திலே வியாழ பகவான் வருகிறார், தைரியஸ்தானம். எனவே தைரியஸ்தானமாகிய மூன்றாம் இடத்திலே இந்த கடகராசியிலே வருகின்ற பொழுது அவர்களுக்கு நாற்பது சதவீதம் நன்மைகள் பயக்கக்கூடியதாக இருக்கும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இரண்டாம் இடம், இந்த இரண்டாம் இடத்திலே குரு பகவான் வருகின்ற பொழுது தனஸ்தானம் தொண்ணூறு சதவீதம் நன்மை பயக்கக்கூடியதாக அமைகின்றது. அதே போல கன்னிராசிக்காரர்களுக்கு ஜென்மத்துக்குரு, ஏனென்றால் சிம்மத்திலே இருந்து ச கன்னிராசிக்கு பிரவேசம் செய்கிறார். அந்த ஜென்மத்துக்குருவாக ஜென்மக்குருவாக வருகின்ற குரு பகவான் ஐம்பது சதவீதம் நன்மை பயக்கக்கூடியதாக இருப்பார். துளாராசிக்காரர்களுக்கு பன்னெண்டாம் இடத்திலே வருகிறார், விரயஸ்தானம், அறுபது சதவீதம் நன்மைகள் பயக்கக்கூடியதாக இருக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பதினோராம் இடம், இந்த பதினோராம் இடம் பொதுவாக லாபஸ்தானம் என்று சொல்லப்படும். இந்த பதினோராம் வீடாகிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பதினோராம் இடத்திலே வருகின்ற பொழுது தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் நன்மை பயக்கக்கூடியதாக குரு பகவான் அமைகிறார். அதே போல தனுஷ் ராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடத்திலே வருகின்ற பொழுது இந்த பொதுவாக ஜீவனஸ்தானம் என்று சொல்லப்படும் சுப லாப குரு.
ஐம்பத்தி ஐந்து சதவீதம் நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் இடத்திலே குரு பகவான் வருகிறார், பாக்கியஸ்தானம் என்று சொல்லப்படும். தொண்ணூறு சதவீதம் நல்ல பலன்கள் எல்லாம் கிடைக்கக்கூடியதாக அமையும். கும்பராசிக்காரர்களுக்கு எட்டாம் இடத்திலே ஆயுள் ஸ்தானத்திலே அஷ்டம குரு அமைகின்ற பொழுது நாற்பது சதவீதம் நன்மைகள் உண்டாகும். மீனராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்திலே குரு பகவான் வருகிறார், களத்திரஸ்தானம். நூற்றுக்கு நூறு வீதம் நன்மை பயக்கக்கூடியதாக அமைவது இந்த ஏழாம் இடம். பொதுவாக இந்த உச்ச வீடாகிய கடகராசியிலே குரு இருக்க பிறந்தவர்கள் ஒவ்வொருவரும் பிறக்கின்ற பொழுது எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியிலே அமைந்திருக்கின்றன அதனுடைய பலாபலங்கள். இந்த குரு பகவானுடைய உச்ச வீடாகிய கடகராசியிலே குரு இருக்க பிறந்தவர்கள் வாழ்விலே உயர்வை அடையக்கூடியவர்களாகவும் நல்ல ஒழுக்கம், நல்ல அறிவு, நல்ல ஞானம், சாஸ்திர ஆராய்ச்சி, தெய்வ நம்பிக்கை இதெல்லாம் கொண்டவர்களாக இந்த கடகராசியிலே உச்ச வீடாக கடகத்தினுடைய குரு அமைந்து பிறந்தவர்களுக்கு அது சிறப்பாக அமையுமா? அல்லது இந்த உச்ச வீடாகிய கடகராசியிலே குரு வருகின்ற பொழுதும் அவர்களுக்கு நல்ல பலனை எல்லாம் தரக்கூடியதாக அமையக்கூடியது. பொதுவாக இந்த குரு பகவானை இந்த வியாழக்கிழமை நாங்கள் போற்றி வணங்க வேண்டும், தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்ய வேண்டும். இந்த இவ்வாறு நாங்கள் குரு பகவானை வழிபாடு செய்கின்ற பொழுது நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். அதிலே ஒன்பது, பன்னிரண்டு, பதினாறு என்று அந்த எண்ணிக்கை அடிப்படையிலே இந்த நெய் தீபங்களை ஏற்றி வழிபாடு செய்கின்ற பொழுது எல்லா தோஷங்கள் நீக்கி வாழ்வில் நமக்கு அடைய வேண்டிய சிறப்புகள் எல்லாம் கிடைக்குமா. இந்த குரு பகவானை வணங்கி வழிபாடு செய்கின்ற நம்பிக்கையோடு நாம் செய்யப்படுகின்ற இந்த வழிபாடுகள் எப்பொழுதுமே நம்பிக்கைதான் வாழ்க்கை, நம்பிக்கைதான் கடவுள். கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்று நாங்கள் கும்பிட்டால் பலனில்லை. கடவுள் இருக்கிறார் நம்பிக்கையோடு நாம் செய்யப்படுகின்ற பொழுது. ஏனென்றால் நம்மை பெற்ற தாய் இவர்தான் என்று யாருக்கும் தெரியாது, ஆனால் அம்மா என்று சொல்லிக்கொள்வோம். எனக்கு அப்பா இவர்தான் என்று யாருக்கும் உறுதியாக தெரியாது, ஆனால் அப்பா என்று பெயர் போட்டுக் கொள்வோம். நம்பிக்கை. அம்மா சொன்னால் இவர்தான் உன்னுடைய அப்பா, அப்பாவை காட்டுவது அம்மா. எனவே இந்த நம்பிக்கை தான் வாழ்க்கை. கடவுள் என்பது நம்பிக்கை. நம்பிக்கையோடு நாங்கள் இந்த வியாழ மாற்றத்திலே குரு பகவானை வேண்டி அரசம் சமித்தினாலே ஹோமம் செய்வதும், மஞ்சள் மலர்களாலே அர்ச்சனை வழிபாடு செய்வதும், மஞ்சள் பட்டிச்சாத்தி வழிபாடு செய்வதும், கொண்டல் கடலை நிவேதனம் செய்வதும், நெய்தீபம் ஏற்றி வழிபாடு செய்கின்றவர்களுக்கெல்லாம் அவர்களுக்கு ஏற்பட இருக்கின்ற எல்லா தோஷங்களை நீக்கி வாழ்வில் உயர்வையும் சிறப்பையும் தனித்துவத்தையும் எல்லோரும் போற்றுகின்ற வகையிலே வாழக்கூடியதாக சிறந்த வாழ்வை தரக்கூடியவர் இந்த குரு பகவான். அவர் தனகாரகன் என்றும், அதே போல இந்த பிரகஸ்பதி என்று இந்த வியாழ பகவான் போற்றப்படுகின்றவர். அந்த வகையிலே இந்த குரு பகவானுடைய இந்த பெயர்ச்சியிலே வழிபாடு செய்கின்ற அனைவருக்கும் குரு பகவானுடைய அனுகிரகம், அவருடைய நல்ல பார்வையெல்லாம் அனைவரும் பெற்று வாழ்விலே அடைய வேண்டிய சிறப்புகள் எல்லாம் பெற்று பேரானந்த பெருவாழ்வு வாழ அனைவருக்கும் Lankasri Tamilwin இணையதள நேயர்கள் அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடத்தின் சார்பில் நல்லாசிகளை கூறிக்கொள்வதில் மனமகிழ்வு கொள்கிறோம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து, சமஸ்த சன் மங்களானி சந்து. சுபம்.